Hi friends, how are you? இப்போ தேவையில்ல பச்சை அரிசியில் ஸ்வீட் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சரிசி மாவு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்காங்க. இதை வச்சு ஸ்வீட் செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகேங்களா?
இப்போ அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. பச்சரிசி எடுத்த பவுல்லையே ரெண்டு பவுலு பால் எடுத்துக்கிறேங்க. பசும்பாலுங்க, காய்ச்சின பால் தாங்க எடுத்துருக்கிறேன் நான். ரெண்டு பவுலு. இதில் இதே பவுலில் ஒரு பவுல் சர்க்கரை சேர்த்துக்கணுங்க. இப்போ ரெண்டு பவுல் பால் ஊற்றிருக்கேங்க. இப்போ ஒரு பவுல் சர்க்கரை போடுறேங்க. இது நல்லா கரையணுங்க. இதில் கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறம் பச்சரிசி மாவு இதில் சேர்த்துக்கணுங்க.
இல்லை தட்டை தட்டை
பால் சூடாகிறக்குள்ளங்க இந்த பச்சரிசி மாவு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கலாங்க. அதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேங்க. லேசாக வறுத்தா போதுங்க.
சோறு.
இப்போ இது வறுத்தாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
பால் கொதிச்சு கொதிக்க போதுங்க.
ம் ஓகேங்க.
இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேங்க.
ஓகேங்க. நெய்யா? அம்மா தட்டை முறுக்கு பண்ணது ஆன் பண்ணியாச்சு.
இப்போ வறுத்த பச்சரிசி மாவை இதில் போடுறேங்க. பாலில் போட்டு நல்லா கிண்டணுங்க, கைவிடாமல். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கணுங்க.
ம் சரிதான்.
இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி வரணுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணலாங்க. நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் ஊற்றிட்டு நல்லா கலக்குறேங்க அதை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் கை சூடான பிறகு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை உருண்டை பிடிக்கிறேங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இது பண்ணிக்கோங்க. நான் உருண்டை பிடிச்சி கொஞ்சம் தட்டி எடுத்துக்கிறேங்க. இது வந்து இப்போ சர்க்கரை வந்து ஒரு கப் எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேங்க. அதில் போட்டு எடுத்துக்கிறேங்க. இதை போட்டு எடுத்து இதில் வச்சுங்க. இது மேலே வந்து ஒரு பாதாம் பருப்பு வைக்கிறேங்க. அதே மாதிரி இன்னொரு உருண்டையும் எடுத்து வச்சுங்க. அதில் பாதாம் வைக்கிறேங்க. இதே மாதிரி மற்றதையும் உருண்டை உருட்டி எடுத்துக்கிறோங்க. சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துங்க. இதில் நான் வந்து பாதாம் வைக்கிறேங்க. நீங்கள் வந்து முந்திரி பருப்பு உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை வச்சு செஞ்சுக்கலாங்க. இவ்வளோதாங்க ஈஸியாக ஈஸியான ஸ்நாக்ஸுங்க. மீதி உள்ளதே அதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பச்சரிசியில் ஸ்வீட் ரெடிங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் இதே மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்கங்க குழந்தைங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டுங்க. நீங்களும் ஸ்வீட் பண்ணி சாப்பிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் வரோம்.